இன்று மாலை 5 மணிக்கு பாருங்கன்னு திரும்ப அதே ஸ்டேட். அதிமுக கூடாரம் அலறுது, திமுக கூடாரம் அலறுது, அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு 25 முறை சொன்னார் எல்முருகன். அதிமுகவில் தலைவர் மட்டும்தான் மதிக்க மாட்டார். ஆனால் தலைவருக்கு அடுத்து இருக்கிற எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களும் தொண்டர்களும் மதிப்பார்கள். ஆனால் திமுகவில் தலைவர் மதிப்பார், தலைவருக்கு அடுத்தபடியாக இருக்கிற எந்த தலைவரும் நம்ம கட்சியை மதிக்க மாட்டார் ராம்தாஸ் சொன்னார். அவர் என்னைக்கு 5 மணின்னு சொன்னாரோ அந்த நேரத்துல இருந்து ஷிண்டே முகத்தையும் வேலுமணி முகத்தையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி அந்த காட்டுறாங்க. அநேகமாக மெகா கூட்டணி அதிமுக தான் வாய்ப்பு, பாஜக அல்ல. தேமுதிக வந்துடும், தேமுதிகவும் அதிமுக வந்துடும். என்ன ராஜ்யசபா சீட்டு கிடைக்காது. கலைஞருடைய நினைவிடம் திறப்பு விழா, காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருமே வரல. காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வரல, முன்னாள் தலைவர் அழகிரி வரல, இன்னும் சொல்ல போனா ரஜினி வந்தார், கமல் வரல. T.R.பாலு இங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில் எப்படி பேசினார் என்று வெளியே வருகிறது. வேற கட்சியினரும் உங்க கட்சியில சேருகிறார்கள் என்றால் அது உங்களுக்கு நன்மை. அந்த உணர்வை திருமாவளவன் வளர்க்க வேண்டும். ஸ்டாலின் விழித்துக் கொள்ள வேண்டும், முழித்துக் கொள்ள வேண்டும்.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினர் Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி வருகிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான கட்சிகளுடைய எம்பி எம்எல்ஏக்கள் எல்லாரும் பாஜக இணைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஒரு பிரஸ் மீட்டுக்கெல்லாம் நடத்தியிருந்தாங்க. என்ன நடந்துச்சுங்க?
பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை 2 நாட்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்தார். மதுரையிலிருந்து பேசுறேன்னா இங்க ஒருத்தர் என்னை பார்த்து லேகியம் விற்கிறேன்னு சொன்னாரு.
அந்த லேகியம்
நான் விற்க போற லேகியம் நாளைக்கு 5 மணிக்கு பாருங்கன்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்றார். டேட் என்னன்னா, பிரதமர் வருவதற்கு ஒரு நாள் முன்பாக 26ஆம் தேதி 5 மணிக்கு பாருங்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறார். அந்த ஸ்டேட்டஸை போட்டு ஒரு விளக்கு பிடிச்சிக்கிட்டு 5 மணின்னு அந்த விளக்கு அந்த காட்டுது. அண்ணாமலை வரைந்த ஓவியம் எல்லாரும் எடுத்து போடுறாங்க. அந்த கட்சியினுடைய ஐடி விங்கில் இருக்கிற எல்லாரும் போடுறாங்க, நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க அப்படின்னு. அப்புறம் நேற்று காலையில் இன்று மாலை 5 மணிக்கு பாருங்கன்னு திரும்ப அதே ஸ்டேட்டஸ். அதிமுக கூடாரம் அலறுது, திமுக கூடாரம் அலறுது.
ஒரு டேட்டாஸும் போட்டிருந்தாங்களே வாட்ஸ்அப்ல நிறைய.
ஆமா, இதையெல்லாம் கடந்து திமுக இன்டெலிஜென்ஸ் அலறுது. ஆளுங்கட்சியோட இன்டெலிஜென்ஸ் யார் போறா கட்சி விட்டு, எந்த கட்சியிலிருந்து போறாங்க, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அண்ணாமலை. சிட்டிங் எம்எல்ஏ தூக்க போறாரா, முன்னாள் அமைச்சர் போக போறாரா, ஒண்ணுமே புரியல. அதுவும் கொங்கு மண்டலத்தை கதிகலங்க வைக்கிற சம்பவம் நடக்க போகுதுன்னு ட்விட்டர்ல அவங்க போட்டுக்கிட்டே இருக்கு இந்த டீம். சரின்ட்டு எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் என் உள்பட நீ உள்பட எல்லாரும் எதிர்பார்த்தது ஏதோ ஒரு பெரிய டீம் சேர போறாங்க, பிரதமரோட மேடையில போய் சேர போறாங்களா, இல்லை ஒரு நாள் முன்பாக கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல வர போறாங்களா தெரியல.
கோயம்புத்தூர்ல நேற்று மாலை பிரஸ் மீட், திங்கட்கிழமை 26ஆம் தேதி 5 மணிக்கு கூட்டம் கூடுகிறது. தமிழக மேலிடை பார்வையாளர் அரவிந்த் மேனன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் உட்காந்துருக்கிறாங்க.
அரவிந்த் மேனன்
மீடியா ஃபுல்லாக கேள்வி கேட்குறாங்க, அண்ணாமலை வரலையா? வந்துருவாரு, இன்னும் ஒரு வேலைக்கு போயிருக்காரு சார், கட்சியில் சேருவாங்கன்னு சொன்னாங்க, நீங்கள் 5 மணிக்கு இங்கே வந்து சேருவாங்கன்னு சொன்னாங்களே, அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது 25 முறை சொன்னார் எல் முருகன். ஒரு முறை 2 முறை. இதை கேட்டுக்கிட்டு இருந்த வானதி சீனிவாசன் சிரிக்கிறாங்க. இது இத்துடன் கடைசி கேள்வியை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கேள்வியை இனிமேல் கேட்காதீர்கள் வானதி சீனிவாசன். உண்மையிலே அந்த பிரஸ் மீட்டை டிவியில பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. அண்ணாமலை ஏன் இப்படி சவால் விட்டார்? ஒருவேளை இன்று பிரதமர் வருகிற
டைரக்டா மோடிக்கு முன்னாடி கொண்டு நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
தெரியல, நடக்கலாம் நடக்காமல் போகலாம். அப்ப ஏன் நேற்று 5 மணி நீங்க சொன்னீங்க? அதுல என்ன ஆச்சுன்னா, ஒரு முன்னாள் அமைச்சர் அதிமுக புத்தி சந்திரன் ஊட்டியில் இருக்கிறவர், அவர் வந்து சேரப்போகிறார்.
ஆமா
மேட்டுப்பாளையம் எம்எல்ஏ செல்வராஜ் சேரப்போகிறார். முன்னாள் அறநிலையத்துறை அமைச்சர் PC Ramasamy சேரப்போகிறார். இப்படி எல்லாம் போய் வேலுமணி பேரை உருட்டி விட்டாங்க.
ஆமா, கோகுலேந்திரா பேர்லாம் கூட இந்த லிஸ்ட்ல வந்துச்சு.
இல்ல, அதாவது வேலுமணி படத்தை 2 நாள் அந்த ட்விட்டர்ல போடுறாங்க. அவர் என்னைக்கு 5 மணின்னு சொன்னாரோ அந்த நேரத்துல இருந்து ஷிண்டே முகத்தையும் வேலுமணி முகத்தையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி அந்த காட்டுறாங்க. அவர் வேலுமணியை வந்து திங்கட்கிழமை ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு இருக்கார். எல்லா மீடியாவும் வேலுமணி போட்டு தொந்தரவு பண்ண வேலுமணி ஃபோன் ஆஃப் ஆன உடனே முடிவு பண்ணிட்டாங்க, வேலுமணி தான் பிஜேபி. எத்தனை அவமானங்கள் அதிமுக, ஒரே ஒண்ணுமே புரியல. செய்தி தொடர்பாளருக்கெல்லாம் ஃபோன் வருது சார் வேலுமணி. அப்புறம் பார்த்தா வேலுமணி ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு சேலத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி அவர்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இருக்கார். ஒரு 3 மணி நேரம் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு அந்த டிஸ்கஷன்ல கடைசியில் என்னாச்சு, வேலுமணி 3 மணிக்கு ஃபோன் ஆன் பண்ண அத்தனை ஃபோனு. ஏங்க ஒரு மீட்டிங் அட்டன் பண்ற எத்தனை ஃபோனு.
வரிசையா வந்து விழுந்திருக்கும்.
கடைசியில் பார்த்தா அந்த ப்ரெஸ் மீட்டில் யாருமே சேரல. நீங்க கட்சியில சேர்ப்பதாக இருந்தால் அது சர்ப்ரைஸாக செய்யணும். மற்ற கட்சியினர் வந்து வியந்து போகிற அளவுக்கு அந்த சாதனை பேசப்படணும், சத்தம் இல்லாமல் செய்யணும். நீங்க சவால் விட்டு விட்டு அவமானப்பட்டது ஆபரேஷன் ஃபெயிலியர்னா யாருக்கு அசிங்கம்? இது கூட தெரியாத அளவுக்கு தான் அண்ணாமலை இன்னும் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். அரசியலை அவர் கற்றுக்கொண்டதாக தெரியல இந்த நிமிடம் வரை.
இல்ல, அண்ணாமலையுடைய அரசியல் ஒரு பக்கம், மெகா கூட்டணி அப்படின்னு அதிமுக எல்லாம் சொன்னாங்க. என்ன கூட்டணி நடந்திருக்கு இது வரைக்கும்?
பாட்டாளி மக்கள் கட்சி பேசிவிட்டது. ஆனால் அதனுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று அறிவிக்கிறார், கூட்டணி குறித்து வருகிற செய்தியை நம்பாதீர்கள், இன்னும் 10 நாட்கள் கழித்து அறிவிப்போங்கிறார். அவருக்கு உரிமை இருக்கு. ஆனால் 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விட்டது அதிமுகவுடன். முதல்ல CV Shanmugam போனார் 10 நாட்கள் முன்பு, அதுக்கு பிறகு 2 நாட்கள் முன்பு போனார்.
ஆமா
அப்புறம் அதிமுக வந்து பொதுச்செயலாளர் வந்து அந்த எம்எல்ஏக்கள் சந்திச்சாங்க. சேலத்தில் அருள் சந்திச்சார், இங்க சென்னையில் 2 எம்எல்ஏக்கள் சந்தித்தார்கள்.
ஆமா,
எல்லாம் பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. 7+1 2019 எப்படி வாங்கினார்களோ 7 மக்களவை தொகுதி 1 ராஜ்யசபா என்று முடிவாகிவிட்டது. இன்னும் இதுக்கான சில விஷயங்கள், செலவினங்கள் யார் எப்படி பகிர்ந்து கொள்வது, செலவு செய்வது என்ற பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது.
நிச்சயமா அதுவும் முடிஞ்சிடும். அநேகமாக மெகா கூட்டணி அதிமுக தான் வாய்ப்பு, பாஜக அல்ல. ஏன்னா பாஜகவோட இருக்கிற கட்சி
சார் தமாக எல்லாம் போயிருந்தாங்களா சார்? தமிழ் மாநில காங்கிரஸ் வளமான தமிழகம் வலிமையான பாரதம்னு.
அப்படியே அப்படியே பாஜக கூட தமாக சேர்ந்த உடனே அதிர போதா என்ன கோபால்? அங்க இருக்கிற ஜான் பாண்டியன் கட்சி, ஏசி சண்முகம் கட்சி, தேவநாதன் யாதவ், பாரிவேந்தர் கட்சி எல்லாமே ஜாதி கட்சி. இதுல தமாக என்ற கட்சி யாருக்காவது அதிர்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கா? அவரே ஒரு ஜாதி கட்சியை தான் பார்க்க வேண்டியிருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது. காரணம், அவர் கட்சி சேர்ந்த பிறகு அங்க இருக்கிற யுவராஜ் ஓடி போய் எடப்பாடி பார்க்கிறார். கேட்டா மரியாதை நிமித்தமாக நாங்கள் இந்த கூட்டணியில் போய் சேர்ந்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு வருவதற்காக யுவராஜ் சென்றாருன்னு செய்தி வருது.
ஆமா.
ஏங்க யாருக்கிட்டங்க காது குத்துறீங்க? யுவராஜ் என்ன சொன்னார் தெரியுங்களா? அண்ணே நான் பல முறை கெஞ்சினேன், அங்க போக வேண்டான்னு, அவர் அங்க போயிட்டாரு, என்னை தப்பா நினைக்காதீங்க அப்படின்னு விளக்கம் சொல்றாரு.
என்ன சொன்னாரு?
வாசனுக்கும் எடப்பாடிக்கு இருக்கிற நெருக்கம் தொடர்பு எத்தனை வலிமையானது ஊருக்கே தெரியும். அப்படிப்பட்டவர் போய் யுவராஜ் அனுப்பி விளக்கம் சொல்ல வைப்பாரா? என்ன நியாயம்? இது ஒரு பக்கம். தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைமை நிலைய செயலாளர் அசோகன் ராஜினாமா. அதை பார்த்தோம்னா எப்படி சிரிப்பு வரும்னா, வாசன் கட்சிக்கு தலைமை நிலையம் ஒன்று சென்னையில் இருந்ததா? அந்த கட்சிக்கு அசோகன் என்பவர் வந்து தலைமை நிலைய செயலாளர் இருந்தாரா? எல்லாம் நேற்று தான் தெரியுது வெளி உலகத்துக்கே. உண்மையிலே அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி சேர்ந்தல என்ன அதிர்ச்சி?
இன்னும் கூட போட்டாங்க, தமாக இரண்டாக உடைகிறது.
அதெல்லாம் தப்பு. யுவராஜ் போய் தன்னுடைய வருத்தத்தை சொல்லிவிட்டு வாசன் பக்கம் தான் இருப்பார். வாசன் விட்டு பிரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் சேர்ந்த அதிமுக சேரணும். ஏன்னா அவருக்கும் அங்க இருக்கிற அந்த அதிமுக தொண்டர்களுக்கு இருக்கிற பாண்டிங் வந்து எடப்பாடிக்கு நல்லா தெரியும். போய் விளக்கம் சொல்லிட்டு வந்தார். ஒன்று அவ்வளோதான்.
தேமுதிக
தேமுதிக வந்துடும், தேமுதிகவும் அதிமுக வந்துடும். என்ன ராஜ்யசபா சீட்டு கிடைக்காது.
ஆனா கூட்டணிக்கு வந்துருவாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த கொடுக்கப்பட்ட உறுதி போல் தேமுதிக கிடைக்காது. கடந்த முறை 4 சீட்டு வாங்கினாங்க மக்களவையில். இந்த முறை 4 கிடைக்காது, 1 குறையலாம், 3 இல்லை 2 கூட குறைக்கலாம். ஏனென்றால் வாக்கு வலிமை பொறுத்து தான் சீட்டு கொடுக்கப்படும். என்னை பொறுத்தவரை மெகா கூட்டணி எடப்பாடிக்கு தான் சாதகம், அண்ணாமலைக்கு அல்ல. அங்க இருக்கிற கிருஷ்ணசாமி, பாஜகவை ரொம்ப காலமாக ஆதரித்துக் கொண்டிருக்கிற புதிய தமிழ் கிருஷ்ணசாமி அந்த பக்கம் போல. எல்லாரும் சொன்னோம்ல ஜாதி கட்சியில அங்க போல, கண்டிப்பா எடப்பாடி பக்கம் வருவார். அப்போ மெகா கூட்டணி யாருக்கு வாய்ப்பு அதிகம்?
எடப்பாடிக்கு தான் அதிகம். சார், கூட ஒரு கூட்டணியாட்டு ஒருவேளை காங்கிரஸ் கட்சியும் அதிமுக பக்கம் வந்துரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை மரியாதை கொடுக்கப்படவில்லை.
இல்ல, அதாவது அதிமுக பக்கம் காங்கிரஸ் கூட்டணி போய்விடும் என்று ஒரு விவாத பொருளாக எல்லோ டிவிலையும் டிபேட் வைக்கிறாங்க. அது வேற. அவருடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவரை பேட்டி கொடுத்திருக்காரு.
செல்வ பிரதர்
அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விடமாட்டேங்கிறார் ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து முன்னாடி இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பெல்லாம் அதிமுக எங்களை அழைத்ததுங்கிற மாதிரி பேசிட்டாங்க. உண்மையிலே திமுக கூட்டிலிருந்து காங்கிரஸ் விலகி வருவதற்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை என்ன தெரிந்தவரை. ஆனால் நீங்க ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்க, திமுக காங்கிரஸை எப்படி நடத்துகிறது? இது உண்மையிலே வெட்ட வெளிச்சமாக பேச வேண்டிய விஷயம். காங்கிரஸ் தலைவர்கள் டெல்லியில போய் நேற்று பார்த்தீங்கன்னா கலைஞருடைய நினைவிடம் திறப்பு விழா, காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருமே வரல. காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை வரல, முன்னாள் தலைவர் அழகிரி வரல, இன்னும் சொல்ல போனா ரஜினி வந்தார், கமல் வரல.
ஸ்பெஷல். ஆமா,
அப்போ திமுக கூட்டணியில் முதல் முறையாக அதிருப்தி எப்படி தெரிகிறது கேட்டா,
முக்கியமான விஷயம் ரஜினி வந்திருக்கா, கமல் வரல.
ஆமா, கூட்டணியில் இருக்கிற கமல் வரல, செல்வ பெருந்தகை டெல்லியில மீட்டிங் போயிட்டாருன்னு சொல்லிக்கலாம். ஆனால் நீங்க T.R.பாலு இங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில் எப்படி பேசினார் என்று வெளியே வருகிறது. இழிவுபடுத்தியிருக்கிறார் காங்கிரஸை. காங்கிரஸ் வந்து நீங்க 12 சீட்டு கேட்குறீங்க, 5-6 சீட்டு அதிகம் உங்களுக்கு. ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு காங்கிரஸுக்கு தகுதி இருக்கா, திராணி இருக்கான்னு கேட்கிறாரு. ஒரு கூட்டணி கட்சி நீங்கள் பொதுக்கூட்டம் கூட நடத்த முடியாதுன்னு கேலி பண்றதுக்கு இது தேவையாது. அந்த 5.5% வாக்கு வங்கி இல்லை என்றால் திமுக நிலைமை என்ன என்பதை T.R.பாலு உணரணும். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில காங்கிரஸ் கட்சிக்காரன் உங்களுக்கு ஓட்டு பண்ண வேணாமா? கொஞ்சமாவது ஒரு கூச்ச நாச்சம் இருக்கணும். நீங்க கூட்டணியில வந்து பேசும்போது நீங்கள் எப்படி மரியாதை கொடுக்கிறீர்கள் என்றது வந்து காலங்காலமாக திமுக என்றாலே மரியாதை கொடுக்க மாட்டார்கள். முதல் ராமதாஸ் சொன்னார், அதிமுகவில் தலைவர் மட்டும்தான் மதிக்க மாட்டார், ஆனால் தலைவருக்கு அடுத்து இருக்கிற எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களும் தொண்டர்களும் மதிப்பார்கள். ஆனால் திமுகவில் தலைவர் மதிப்பார், தலைவருக்கு அடுத்தபடியாக இருக்கிற எந்த தலைவரும் நம்ம கட்சியை மதிக்க மாட்டார் ராமதாஸ் சொன்னார். அது காங்கிரஸ் வந்து நேற்று உணர்ந்து விட்டதாக வெளியே பேசுகிறார்கள். நீங்க எதுக்கு இழிவுபடுத்துறீங்க? நீங்க சீட்டு கேட்கறாங்க, எதுக்கு நீங்க போன முறை ஒன்று தோத்துட்டீங்க, 7 + 1 8 வாங்கிக்கிங்க, அந்த 8லயும் கமல் கட்சிக்கு ஒன்று கொடுங்க. அப்போ கமல் கட்சிக்கு நீங்க காங்கிரஸ் கூட்டணியில சீட்டு கொடுப்பது என்பது எப்படி அவங்க காங்கிரஸ் ஏத்துப்பாங்க? 12 கேட்கறாங்க, அப்படிதான் கேட்பாங்க. இடது கம்யூனிஸ்ட் 3 கேட்குது, 3 கொடுத்தா 3 கேட்டால் தான் நீங்க 2 கொடுப்பீங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 4 கேட்டாங்க, விடுதலை சிறுத்தை 3 கேட்கிறார்கள், அப்படிதான் கேட்பாங்க.
ஆமா, இல்ல விடுதலை சிறுத்தைகளுக்கும் இப்ப ஏதோ ஒரு சிக்கல் போயிட்டு இருக்குதா?
அதுக்கு வரேன். இதுக்கு முன்பாக T.R.பாலு இப்படி தொடர்ந்து இழிவுபடுத்திக் கொண்டிருந்தால் அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற பொறுமல்கள் வெளியே வருகின்றன. காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் உடனே வந்து அவங்க என்ன பெரிய தொண்டர்கள், என்ன வேலை பார்த்துறாங்க, அப்படி அல்ல. இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு ஓட்டும் திமுக ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை கமிட்டியில் T.R.பாலு இருக்கணுமா? T.R.பாலு எப்படிங்க அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு ஒரு கூட்டணி கட்சியை நீங்க சீட்டு கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, குறைங்க, தப்பு கிடையாது. அதுக்கு வந்து பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு காசு இருக்கா, திராணி இருக்கா, மீட்டிங் போட முடியுமா? இது வரைக்கும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டீங்களா? மல்லிகார்ஜுனை கூப்பிட்டு நீங்க பொதுக்கூட்டம் நடத்த முடியாத கட்சி, இதெல்லாம் தேவையா திமுக? அதே மாதிரி திருமாவளவன் வந்து 3 தொகுதி கேட்கிறார், ஒரு பொது தொகுதி, 2 ரிசர்வ்.
ஆமா, 2 ரிசர்வ்.
உடனே பொன்முடி திமுக அவர் T.R.பாலுக்கு அடுத்து இவர் அவர் நக்கல் நையாண்டி பண்றார், கேலி பண்றார் திருமாவை. பொது தொகுதி கேட்கிற அளவுக்கு உங்ககிட்ட வாக்கு வங்கி இருக்கா? முதல்ல பொன்முடி அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து போயிருக்கிறது. மீண்டும் உங்கள் மகன் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து போட்டியிட போறதா நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க. அந்த கள்ளக்குறிச்சி எம்பி தொகுதியில விடுதலை சிறுத்தை ஓட்டு வேண்டாமா? சரி, கள்ளக்குறிச்சியில் உங்க மகனுக்கு சீட்டு இல்லை, உங்களுக்கு பதிலாக திருக்கோயிலில் போட்டியிடறாருன்னு வச்சுக்க, திருக்கோயில் தொகுதியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், அங்கே இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் உங்கள் மகனுக்கு ஓட்டு போட வேண்டாமா? நீங்களும் அரசியலில் வந்து கணக்கு பார்க்க வேண்டாம். 1+1 கணக்கு பார்த்தானே நீங்கள் அரசியலில் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கணும். குறைந்தபட்ச நாகரிகத்தை கூட வந்து அமைச்சர் பதவி இழந்து விட்ட பொன்முடி யோசிக்க வேண்டாமா? நீங்கள் T.R.பாலு, பொன்முடி இப்படி ஏறி ஏறி எகத்தாளம் பண்ணீங்கன்னா எப்படிங்க கூட்டணி கட்சி வந்து இணக்கமாக இருப்பாங்க? இப்போ வந்து 2 ரிசர்வ் தொகுதி கன்ஃபார்ம், 3வது பொது தொகுதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
பொது தொகுதிக்காக தானே துணை பொதுச் செயலாளரே வந்திருக்காரு.
இல்லை, அதில் ஒரு சிக்கல் இருக்கு. கடந்த முறை 6 இடங்கள் வாங்கி 2 இடங்கள் நீ வந்து பொது வேட்பாளர்கள் கொடுத்ததுக்கு அந்த கட்சியில ஒரு வெறுப்பு இருப்பதாக உணர்கிறார்கள். நம்ம வந்து நம்ம ஜாதி கட்சி, நம்ம வந்து தலித் மக்கள் கட்சி, நம்ம கட்சியில வந்து வேட்பாளர்கள் நிறுத்தி எம்எல்ஏ ஆக்கணுமே தவிர நீங்க வேறு 2 வேட்பாளர்கள் வைத்துக் கொண்டு விட்டீர்கள் என்று புரிமுகிறார்கள். ஆனால் அது உண்மையில் நல்லது. வேற கட்சியினரும் உங்க கட்சியில சேருகிறார்கள் என்றால் அது உங்களுக்கு நன்மை. அந்த உணர்வை திரும்ப வந்து வளர்க்க வேண்டும். அது அவங்க கட்சி பிரச்சனை, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனால் பொது தொகுதி ஆதவ அர்ஜுனுக்காக கேட்டார், கொடுக்காம போங்க. ஆனா 2 ரிசர்வ் தொகுதிக்கு மேல கேட்காதீங்கன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. ஒரு பாரிவேந்தர் அந்த கட்சி ஐஜேகே திமுக கூட்டணி விட்டு வெளியே போயிருக்காரு, அதுக்கு பதில் கமல் உள்ள வந்திருக்கார். என்ன ஒரு நம்பர் போயிருக்கு, ஒரு நம்பர் உள்ள கொடுக்க போறீங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க 24 எம்பி திமுக ஜெயிச்சிருக்கு, நீங்க அதிகமாக வெற்றி பெற வேண்டும், காங்கிரஸ்ல குறைக்கணும், கம்யூனிஸ்ட்ல குறைக்கணும், இன்னும் எல்லாம் என்ன பண்ண போறீங்க? நீங்க உங்க கதிரானந்து ஒரு அமைச்சருடைய மகன் வெற்றி பெற வேண்டும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி கௌதம் சிகாமணி வெற்றி பெற வேண்டும், இப்படி அமைச்சர் மகன்கள் வாரிசுகள் வெற்றி பெற வேண்டும் என்று திமுக விரும்புகிற வேளையில் அவள் ஓட்டு விழானாமா? திமுக காரனே கோபத்தில் இருக்கான், திமுக தொண்டை கோபத்தில் இருக்கான். அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சி நீங்க பகைச்சுக்கிட்டீங்கன்னா என்ன லாபம்?
சிக்கல் ஸ்டாலினுக்கு தான்.
ஸ்டாலின் விழித்துக் கொள்ள வேண்டும், முழித்துக் கொள்ள வேண்டும். இப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் நக்கல் நையாண்டி செய்து கொண்டு கூட்டணி கேலி செய்கிற விஷயத்தை கட்சி தலைவர் என்ற முறையில் தடுக்கவில்லை என்றால் இந்த விஷயம்லாம் வெளியே பேசி கட்சிக்கு தான் அசிங்கம்,
பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெருத்த பின்னடைவை சந்திக்க வேண்டி இருக்கும்.
பின்னடைவு இல்லை. அல்ல, அதாவது கூட்டணி ஜெயிக்க போகுதுங்க, இன்டாக்டா இருக்குது, ஜெயிக்க போகுது, அதை நான் கூட சொல்ல. பட் இந்த மாதிரி விஷயங்கள் மனக்கசப்போடு ஏன் நீங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறீங்கன்னு கேட்குறேன். சீட்டை குறைக்கிறது கூட்டுறது உங்களுக்கு விருப்பம், அதை உங்களோட நீங்க முடிவு பண்ண போறீங்க. எதுக்கு நக்கல் ஏண்டி பண்ணணும்? வெளியே சொல்றேன் சார், அதிமுக அப்படி இல்லை, அண்ணேன்னு கையை பிடிச்சிக்கிறானே, கொஞ்சம் இருங்கண்ணே, வாங்கண்ணே, உக்காருங்கண்ணே, பேசி முடிச்சுக்கலாம் வாங்கண்ணே இழுக்கிறான். அந்த பண்பு நாகரிகம் இங்கே இல்லை என்பதுதான் பிரச்சனையே.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.